Hi hello, welcome to Neha's Day Out. இன்றைக்கி வந்து நம்ம சூப்பராக ஒரு மான் கறி விருந்து தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா வந்து எதுவும் ஸ்பெஷல் இல்லை, சும்மா தான் பண்ண போகிறேன். இப்போ வந்து இதில் ரெண்டு விதமான புளி இருக்குது. இது வந்து கேரளா கொடம்புளி, இது வந்து நம்ம நார்மல் புளி. இது ரெண்டையுமே ஊற போட்டுருவோம். ஒன்று வந்து ரசம் வைக்கிறதுக்கு, இன்னொன்று வந்து மீன் குழம்பு வைக்கிறதுக்கு.
maan sukka masala பண்ணுறதுக்கு 3 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2.5 டீஸ்பூன் அளவுக்கு காஞ்ச மல்லி, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 3 காஷ்மீரி சில்லி அண்ட் ஒரு சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ நல்லா வந்து இந்த கடாய் காஞ்சிடுச்சு. இது வந்து ஆக்சுவலாக சூடாகிற வரைக்கும் வறுத்தா போதும், அதில் இருக்க மாய்ஸ்சர் போகணும், அவ்வளோதான். நம்ம வந்து ரொம்ப பொரியிற மாதிரி வறுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பிட்டர் டேஸ்ட் வரும். ஸோ லைட்டாக வந்து அந்த மாய்ஸ்சர் போனால் மட்டும் போதும். இப்போ இந்த கோல் கரம் மசாலாலாம் லைட்டாக வந்து சூடாயிடுச்சு. இதை அப்படியே வந்து இந்த கடாயோட சேர்த்து நான் வந்து ஆற வைக்க போகிறேன். ஸோ அந்த சூடில் வந்து இன்னும் கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தாலும் வந்துட்டு போயிடும். அதுக்கப்புறமா இதை வந்து ஒரு கோஸ் பவுடராக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப வந்து நம்ம நைஸாக எடுத்துருந்தோம் அப்படின்னா வந்து நல்லா இருக்காது. ஸோ வந்து கோஸ் பவுடராக அரைக்க போகிறேன். 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து குட்டியாக வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம தக்காளி சேர்க்க போகிறது கிடையாது, வெங்காயம் மட்டும்தான். ஸோ அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதான் நம்ம வாங்கிட்டு வந்த மான் கறி. இது பார்த்தோன்னா 600 கிராம் கிட்டே இருக்குது. இங்கே வந்து எலும்பு இல்லாமல் ஃபுல்லாக வந்து மீட்டாக தான் இருக்கும். ஸ்டூ மீட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சீக்கிரம் வந்து வெந்துடும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஃபார்ம் ரைஸ்டு மான் தான். ஸோ வந்து சேஃப் தான் சாப்பிட்றதுக்கு.
இது வந்து ஒரு 600 கிராம் இருக்கிற மான் கறி. இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பும் போட்டு நம்ம வந்து குக்கரில் 6 விசில் வைக்க போகிறோம்.
இதில் வந்து ஒரு 150 மில்லி அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நம்ம விசில் வச்சிடலாம். இப்போ அமெரிக்காவில் வந்து பொதுவாக மான் கறிலாம் லீகல் தான். அண்ட் வந்து நம்ம புச்சர் ஷாப்பில் வாங்குறதுனால இவங்க வந்து ஃபார்ம் ரைஸ்டு தான் வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னா வந்து இப்போது காட்டு மான்லாம் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஏதாவது டிசீஸ் இருந்தது அப்படின்னா இன்ஃபெக்ஷன் ஆகும். ஸோ வந்து புச்சர் ஷாப்லலாம் வந்து காட்டு மான்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க, ஃபார்ம் ரைஸ்டு மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. மான் கறி டேஸ்ட்டு சொல்லணும் அப்படின்னா வந்து மட்டன் மாதிரியே தான் இருக்கும். அண்ட் என்ன அப்படின்னா வந்து இதில் நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கூகுள் பண்ணி பார்த்ததில் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். சாப்பிட்டதுமே வந்து ஒரு நல்லா ரெஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவோம். கடாய் காஞ்சதும் அதில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கிறேன். நான் எப்போவுமே வந்து சுக்கா பண்ணும்போது தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். அது ரொம்ப நல்லா ஃப்ளேவராக இருக்கும். நம்ம ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தா கூட இப்போ வந்து கோட் சுக்காலாம் வாங்குகிறோம் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் தான் சேர்ப்பாங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு அண்ட் 2-3 ஏலக்காய் சேர்த்து அந்த எண்ணெயில் வந்து பொரிய விடணும்.
அதுக்கப்புறமா அதில் நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து வதக்கிடணும். இது வந்து லைக் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வர மாதிரி வதக்கிடணும். அதுக்கப்புறமா அதில் வந்து கருவேப்பிலை அண்ட் வந்து 2 பச்சை மிளகாய் ஸ்ப்ளிட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை எப்போவுமே நான் வந்து நல்லா பிச்சு போட்டுருவேன். அப்போ தான் வந்து ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா இதில் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் பொறுமையாக டைம் எடுத்து வந்து வதக்கணும். இல்லை அப்படின்னா வந்து நம்ம சுக்கா பண்ணும்போது அதில் வந்து அந்த ரா ஸ்மெல் வரும். ஸோ சாப்பிட்றதுக்கு அது நல்லா இருக்காது. அதனால வந்து நல்லா வதக்கிடணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு, சூப்பராக வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிற அந்த மசாலாவை வந்து சேர்த்துடணும். அந்த மசாலாவை சேர்த்துட்டு இப்போ நம்ம எண்ணெய் வெங்காயம்லாம் வதங்கியிருக்கு இல்லையா, அது கூட சேர்த்து நம்ம சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் வதக்கணும். அப்போ தான் வந்து அந்த எண்ணெயில் மசாலா எல்லாம் ரொம்ப நல்லா சேர்ந்து ஒரு நல்ல மணம் வரும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து நம்ம பாத்திரம் வந்து நல்லா கனமான பாத்திரமாக எடுத்துக்கணும். இல்லைனா மசாலா வந்து கரிஞ்சு போயிடும். நான் எடுத்துருக்கிற இந்த கடாய் வந்து ரொம்ப நல்லா திக்னஸ் இருக்கும், அதனால வந்துட்டு அவ்வளோ கருகாது. பட் ஸ்டில் நான் வந்து சிம்மில் வச்சு தான் வதக்கிட்டு இருக்கேன். இப்போ நல்லா வந்து வதங்கிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து விசில் வச்சு இறக்கி வச்சுருக்கிற கறியில் இருக்கிற தண்ணி மட்டும் ஊற்றுறேன். அந்த தண்ணி வந்து நல்லா கொதியட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம மீட்டை சேர்க்கலாம். இப்போ வந்து அந்த மசாலா வந்து அந்த தண்ணியோடு சேர்ந்து சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நல்லா வேக வச்சு வச்சுருக்கிற மான்கறியை வந்து உள்ளே போட்டுடலாம். உள்ளே போட்டதுக்கப்புறமா மான்கறியில் வந்து லைட்டாக நம்ம மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கோம். ஸோ அதில் வேறு மசாலாஸ்லாம் இல்லை. இது வந்து நல்லாவே வந்து கொதிஞ்சு வேகணும். அப்போ தான் இந்த சுக்கா மசாலா எல்லாமே அந்த மீட்டில் இறங்கி ரொம்ப நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். மீட் சேர்த்ததுக்கப்புறமா பார்த்தோன்னா நான் வந்து மீடியமுக்கும் சிம்க்கும் நடுவில் வச்சு மூடி போட்டு வந்து வேக வைக்கிறேன். அப்போது தான் வந்து மசாலாஸ் இறங்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா டெக்ஸஸில் இருக்கும்போது அஞ்சப்பரில் தான் வந்து மான்கறி சாப்பிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறமா எங்கேயுமே கிடைக்கல. பட் நம்ம விர்ஜீனியாவுக்கு மூவ் ஆனதுக்கப்புறமா தான் வந்து ஒரு நாள் எதேச்சியாக தான் பார்த்தேன், புச்சர் ஷாப்பில் இருந்தது. அப்படி தான் வாங்க ஆரம்பித்தேன்.
உப்பு உரப்பு எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்குது. நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மிளகு தான் அதிகமாக போடுவேன், சில்லி வந்து அதிகமாக போட மாட்டேன். இந்த மாதிரி சுக்கா மசாலாஸ்லாம் பண்ணும்போது அதுதான் வந்து ரொம்ப டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் போதும், சூப்பராக வந்து ட்ரை ஆயிரும். அதனால ஓப்பன் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம பண்ணிட்டுருக்கோம். இப்போது நம்ம maan sukka சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்படி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் விட்டுடலாம். ஏன்னா இந்த மான் கறியில் வந்து ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் போகிறதுக்காக தான் வந்து இந்த லெமன் ஜூஸ் சேர்க்குறோம்.
அவ்வளோதான், மான் கறி ரெடி ஆயிடுச்சு. இது இந்த பாத்திரத்திலே வந்து கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அப்போதான் வந்து அந்த ஹீட்லேயே வந்து இன்னும் கொஞ்சம் மசாலாஸ்லாம் நல்லா பிடிக்கும்.
மான் கறி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, சப்பாத்தி, நான், ரைஸ் எல்லாத்துக்கூடயும் மேட்ச் ஆகும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மான் கறி வந்துட்டு இருக்க டைம்லேயே வந்து மீன் க்ளீன் பண்ணுறது, வெங்காயம் தக்காளி கட் பண்ணுறது அப்படின்னு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இன்றைக்கி ஒரு பாம்பினோ ஃபிஷ் எடுத்து அதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் அண்ட் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஓரமாக வச்சிட போகிறோம். இந்த லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா வந்து மீன் வந்து சீக்கிரமாக கரைஞ்சி போகாது. எங்கள் பாட்டிலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து கடுகு அரைச்சி அதை வந்து இதில் மிக்ஸ் பண்ணி வைப்பாங்க எந்த மீனாக இருந்தாலும். ஸோ வந்துட்டு மீன் வந்து உடஞ்சி போகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நான் எப்போவுமே வந்து லெமன் ஜூஸ் தான் சேர்த்துப்பேன். இன்றைக்கி நம்ம வைக்க போகிற மீன் குழம்பு பார்த்தோன்னா கேரளா ஸ்டைல், அதுலேயும் பார்த்தோன்னா கோட்டயம் ஸ்டைல் ஃபிஷ் கறி தான் வைக்க போகிறோம். நம்ம பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அங்கே தான் வந்து நம்ம மீன் கறி வாங்குவோம். அதே டேஸ்ட்டில் தான் வந்து நான் இன்றைக்கி வைக்க போகிற கறியும் இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கேரளா ஸ்டைல் கறினால தேங்காய் எண்ணெய் சேர்த்தா சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாடணும். அதில் கடுகு போட்டு பொரிய விட்டுரும். அதுக்கப்புறமா வந்து வெந்தயம் போடணும். வெந்தயம் ஆக்சுவலி 1.5 டீஸ்பூன் அளவுக்கு போடலாம். வெந்தயம் நல்லா பொரியணும். அப்போ தான் வந்து ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும் குழம்பு. ஸோ வந்து வெந்தயம் நல்லா பொரியிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு தான் அடுத்த இன்க்ரீடியன்ட் வந்து சேர்க்கணும். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் அண்ட் 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வந்து வதக்கிடலாம். நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வர அளவுக்கு வதக்கிட்டு அதில் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்க்கணும். ஆக்சுவலாக வந்து ஜிஞ்சர் கார்லிக் வந்து பொடியாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா வந்து இன்னுமே நல்ல ஃப்ளேவராக இருக்கும். பட் நான் இன்றைக்கி வந்து பேஸ்ட்டு போட்டு தான் செய்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம எப்போ சேர்த்தாலுமே வந்து ரொம்ப நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா வந்து கடைசி வரைக்கும் அந்த பச்சை வாசனை வந்து இருந்துகிட்டே இருக்கும். அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சிருந்ததையும் சேர்த்து நல்லா வதக்குறேன். பொதுவாக வந்து நம்ம குழம்பு வைக்கும் போதெல்லாம் வந்து தக்காளியும் வெங்காயம்லாம் வந்து ரொம்ப நல்லா அப்படியே மசிஞ்சு இந்த ஸ்டேஜில் வந்து வேகணும். நான் வந்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்தேன், அதை சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா தக்காளி வதங்கினதுக்கப்புறமா வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இதை சேர்த்து வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் கலர் வந்து ஒரு மாதிரி சூப்பராக அப்படியே வந்து டெம்டிங்காக இருக்குது கலரே வந்துட்டு. எப்போவுமே வந்து ஃபஸ்ட்டு நம்ம கண்ணு தான் சாப்பிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கும்போதே வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் வந்து நமக்கு சாப்பிடணும் அப்படின்னே வந்துட்டு தோணும்.
நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். நல்லா எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருந்த இந்த கேரளா கொடம்புளி வந்து சேர்க்குறோம். நான் வந்து இந்த 3 பீஸ் தான் எடுத்திருக்கேன். புளிப்பு கரெக்டாக இருக்குமா அப்படின்னு யோசிக்காதீங்க. இது வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும் இந்த குழம்புக்கு. இதே மாதிரி பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கிற மீனில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகுத்தூள் போட்டு அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து தண்ணி நம்ம நிறைய சேர்க்க வேண்டியதில்லை. ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். சொல்லணுன்னா ஒரு 150 மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். மீன்லேயே ஆல்ரெடி தண்ணி இருக்கும். அந்த தண்ணி வந்து போதுமானது வேகிறதுக்கு. என் பொண்ணு தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கா. அவகிட்ட வந்து நான் கேட்டேன், பாப்பா ஏன் தெரியுமா மீன்லேருந்து தண்ணி விடுது வேகும்போது அப்படின்னு கேட்டேன். அவள் தெரிலன்னு சொன்னா. நான் ஒரு மொக்க ஜோக் சொன்னேன். என்னென்னா மீன் வந்து கடலில் தானே இருக்குது, அப்போ நிறைய தண்ணிக்குள்ளே இருந்து தண்ணிலாம் குடிச்சிருக்கும்ல, அதனால தான் வேகும்போது தண்ணி வருது அப்படின்னு. அவள் அடிக்காத குறையா என்னை முறைச்சிட்டு பார்த்தா. இப்போ மீனெல்லாம் உள்ளே போட்டாச்சு. நல்லா வந்து கொதிஞ்சு வெந்துட்டுருக்கு. பொதுவாக வந்து மீனை வந்து நம்ம ஹை ஃப்ளேம்லலாம் வச்சு வேக வைக்கக்கூடாது. இப்போ போட்டதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து மூடி போட்டுட்டு ஒரு 20 மினிட்ஸ் சிம்மில் வச்சு வேக வைக்கணும். ஸோ 20 மினிட்ஸ் வேக வைக்கிறோமே குழஞ்சிரும் அப்படின்லாம் நினைக்க வேணாம். கரெக்டாக வேகும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து லெமன் எல்லாம் பிழிஞ்சு விட்டுருக்கிறதுனால வந்து குழையாது. ஸோ 20 மினிட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஆப்டான டைம். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த பாம்பினோ ஃபிஷ் வந்து இந்த கேரளா குடம்புளியோடு சேர்ந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு வந்து மட்டை ரைஸ் வச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குழம்பு பாருங்கள், 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மேலே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ டெம்டிங்காக இருக்குது. இந்த ஃபிஷ் கறி வந்து என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப ஃபேவரட். நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஆர்டர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதை விட இது பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து ஃபிஷ் கறி ஆர்டர் பண்ணுறதே ஸ்டாப் பண்ணிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. யாராவது ட்ரை பண்ணால் கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு.
இப்போ வந்து குக்கர் சூடாயிடுச்சு. இன்றைக்கி பிரியாணி குக்கரில் தான் பண்ண போகிறோம். சூடானோடனே நான் வந்து வெஜிடபிள் ஆயில் சேர்க்குறேன். நான் வந்து கீ சேர்க்காம தான் பண்ணுவேன். ஸோ ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் மற்ற எண்ணெயெல்லாம் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா அது ஃப்ளேவர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால வந்து வெஜிடபிள் ஆயில் வந்து நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் வந்து ஒரு ஸ்டார் அனைஸ், சின்னதாக ஒரு பட்டை, 5 ஏலக்காய், 5 கிராம்பு, கொஞ்சமாக வந்து கல்பாசி சேர்த்துக்கிறேன். அது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் பிரியாணிக்கு. 2 பெரிய சைஸில் இருக்கிற வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வதக்கணும். வெங்காயம் நல்லா வதக்கினா தான் பிரியாணிக்கு வந்து நல்லா டேஸ்ட் இருக்கும்.
வெங்காயம் பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். நம்ம இன்றைக்கி 1/2 கிலோ ரைஸ்க்கு பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு வந்து போதுமானது. இதை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம்.
2 சின்ன சைஸ் தக்காளி சேர்த்து அந்த தக்காளி வந்து நல்லா மசீர அளவுக்கு வந்து நம்ம இதை வேக வைக்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
தக்காளி வெந்துடுச்சு. இதில் வந்து ஒரு கை அளவுக்கு புதினா, ஒரு கை அளவுக்கு கட் பண்ண மல்லித்தழை இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் அண்ட் அதே 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் இதை சேர்த்து மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டிட்டு இதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம சிக்கன் சேர்க்க போகிறோம். இப்போ மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் இதில் சேர்த்துடலாம்.
நாம் சேர்த்துருக்கிற அந்த மசாலா வந்து சிக்கனில் பிடிக்கிற வரைக்கும் நல்லா வந்துட்டு நம்ம அதை மிக்ஸ் பண்ணணும். சிக்கன்லேருந்து தண்ணி விடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி 2 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 3.5 கப் அளவுக்கு தண்ணி வச்சு வேக வைக்கிறேன்.
இந்த அளவு தண்ணி வந்து ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நம்ம லெமன் வேறு பிழிஞ்சு விடுவோம். அதுக்கப்புறம் சிக்கன்லேருந்து தண்ணி விடும். நம்ம ரைஸ் அலம்பி வச்சுருப்போம் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி விடும். ஸோ ரொம்ப கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து மிளகா பொடி மல்லிப்பொடி மட்டும்தான் சேர்த்துருக்கோம். எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக நான் பிரியாணி மசாலா ஆட் பண்ணுறேன். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். நம்ம வந்து என்ன பிராண்ட் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிற பிராண்ட் வந்து நேஷ்னல் அப்படிங்கிற பிராண்ட் பிரியாணி மசாலா தான். ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் பிரியாணி. நம்ம ஒவ்வொரு டீஸ்பூன் அளக்கும் போதுமே வந்து நல்லா ஃபுல்லாகவே அளந்துடலாம். அது இந்த அளவு வந்து ரொம்பவே கரெக்டாக இருக்கும். அப்போ தான் வந்து நல்லா ஃப்ளேவரை என்ஹான்ஸ் பண்ணி சூப்பராக இருக்கும். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பும் சேர்த்துக்கிறேன். ஸோ வந்து இந்த மசாலா எல்லாம் ஃபஸ்ட்டு கொதியட்டும். இந்த டைமில் வந்துட்டு சீரக சம்பா ரைஸ் வச்சு தான் இன்றைக்கி பிரியாணி பண்ண போகிறோம். ஸோ அந்த பிரியாணிக்கு வந்து ரைஸை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் வந்து எப்போவுமே சீரக சம்பா ரைஸ் யூஸ் பண்ணும்போது ஊற வைக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா வந்து அது குழஞ்சி போயிடும். ஸோ வந்து இந்த கொதிக்கிற இந்த டைமில் தான் நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வருவேன். ஸோ நல்லாயிருக்கும் பிரியாணி, அப்படியே உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம சிக்கன் ஆல்ரெடி வதக்கியிருக்கோம். அண்ட் வந்து இந்த தண்ணியில் வந்து ஒரு கொதி நல்லா வந்தாவே போதும், நம்ம ரைஸை சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம அதுக்கடுத்து வேறு ஒரு 3 விசில் வைப்போம் இல்லையா, அதில் வந்து சிக்கன் ரொம்ப நல்லா வெந்துடும். ரைஸ் வாஷ் பண்ணி தான் போட்டிருக்கேன். தண்ணியெலாம் ட்ரைன் பண்ணிட்டு தான் போட்டேன். பட் ஸ்டில் கொஞ்சம் தண்ணி இருக்கும் இல்லையா, அது ஓகே தான். இப்போ வந்து ஒரு அரை லெமனுக்கு வந்து ஜூஸ் நம்ம பிழிஞ்சு விடுறோம். இந்த லெமன் வந்து கண்டிப்பாக பிழிஞ்சு விடணும், அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து தயிர் சேர்க்கலை பிரியாணியில். நிறைய பேர் வந்து தயிர் சேர்ப்பாங்க, பட் நான் வந்து தயிர் சேர்க்க மாட்டேன். நமக்கு வந்து இப்போ கீ சேர்க்கணும், எனக்கு கீ ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து கீ சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பிரியாணி இறக்கினதுக்கு அப்புறமா கூட வந்து கீ சேர்த்துக்கலாம்.
நம்ம வந்துட்டு ரைஸ் போட்ட உடனே குக்கரை மூடி வைக்கல, வெயிட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு கொதி வரணும். அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம வெயிட் போட்டு குக்கர் மூடி வைக்க போகிறோம். குக்கர் மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வந்து உப்பு காரம் எல்லாமே வந்து செக் பண்ணிட்டா வந்து பெஸ்ட்டு. ஏன்னா அந்த டைமில் நம்ம வந்து ஆட் பண்ணிக்க முடியும். இப்போ வந்து 3 விசில் நம்ம ஹையில் வைக்க போகிறோம். வச்சு இறக்குனதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒவ்வொருத்தருமே வந்து ஒவ்வொரு வித்தியாசமாக செய்வாங்க. பட் இதுதான் என்னோட ஸ்டைல் பிரியாணி. நாம் இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு egg fry பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கடாயில் எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை வந்து உடனே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிற எக்கை வந்து இதில் போட்டு அப்படியே வந்துட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து ரொம்ப சூப்பரான ஒரு egg fry அண்ட் சிம்பிளான egg fry வந்து ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் அண்ட் வந்து அடிக்கடி பண்ணுவீங்க. கிட்ஸ் கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் வந்து நம்ம இஷ்டம் தாங்க, கூட குறைய நம்ம வந்து போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு மாட்ரேட்டாக காரம் சேர்ப்பேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா வந்து எக்ஸ்ட்ரா மிளகோ இல்லை வந்து மிளகா பொடியோ போட்டுக்கலாம். மிளகு போட்டிங்க அப்படின்னா வந்து டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக ஒரு egg fry ரெடி ஆகிடுச்சு.
அரிசி கழுவின தண்ணியில் வந்து ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போது இதில் வந்து மிளகுத்தூள், சீரகத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் அண்ட் வந்து இது எல்லாமே வந்து ரெடிமேடாக இருந்த தூள் தான். வெள்ளைப்பூண்டு மட்டும் நான் வந்து சதைச்சி எடுத்திருக்கேன். அண்ட் வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி அந்த ஸ்டெம் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் எடுத்திருக்கேன். இதை எல்லாத்தையும் வந்து புளி தண்ணியில் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தாளிச்சிட்டோம் அப்படின்னா வந்து ரசம் சூப்பராக ரெடி ஆயிரும்.
இது கூட வந்து தக்காளி சேர்த்து பிசையணும். ஆக்சுவலாக இன்றைக்கி ரசம் வந்து ஒரு சொதப்பல் அப்படின்னு தான் சொல்லணும். நான் தக்காளி சேர்க்கறதுக்கு மறந்துட்டேன். பட் இறக்கினதுக்கு அப்புறம் வந்து ஒரு ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது தான் நான் கண்டுபிடிச்சேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா வந்து லாஸ்ட்டாக கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டேன். ஸோ டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு. நீங்கள் வந்து மறக்காமல் தக்காளி சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் வந்து கடுகு அண்ட் வந்து கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து நம்ம தாளிக்கணும். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு உடச்சி காஞ்ச மிளகா, கருவேப்பிலை அண்ட் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கரைச்சி வச்சிருக்கிறத வந்து உள்ளே ஊற்றிடணும். நம்ம வந்து பருப்பு தண்ணி இருந்தால் கூட நம்ம வந்து அரிசி கழுவுன தண்ணிக்கு பதிலாக பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை வந்து சம்டைம்ஸ் வந்து மட்டன் சுக்கா பண்ணும்போது நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு தண்ணி அப்படின்னு ஃபீல் பண்ணோன்னா அந்த தண்ணியும் சேர்த்துட்டோம் அப்படின்னா வந்து ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சதுக்கு அப்புறமா வந்து நல்ல நுரை வரும்போது மல்லித்தழை உப்பு போட்டு இறக்கிற வேண்டியதான். நம்ம ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். வீட்டுக்கு கெஸ்ட்டு வர டைமில் நான் என்ன பண்ணுவேன்னா கடைசியாக கொஞ்சம் நெய்யில் வந்து தக்காளியை வதக்கி அதை ரசத்தில் சேர்த்துவேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட இன்றைக்கி மான் கறி விருந்து வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மான் கறி சுக்கா அண்ட் மீன் குழம்பு, chicken biryani, egg fry, white rice, rasam அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி செம விருந்து தான் நமக்கு.
வாடா தங்கம், ஒரு வெட்டு வெட்டுவோம்.
நம்ம வீட்டு மான் கறி விருந்து இன்றைக்கி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லோரும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோ பார்த்து எல்லோரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதில் இருக்க ரெசிபீஸ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து இன்னொரு வீடியோவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.